வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் முதல்ல ஒரு வணக்கம். நான் ரீசெண்டாக வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து முடி காணிக்கையாகவும் அப்புறம் மீசை தாடி எல்லாமே முடி காணிக்கையெல்லாம் வந்து இது இப்போ செலுத்திட்டுருக்காங்க. ஏன் இதை பண்ணிகிட்ருக்காங்க, எதுக்கு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்ததில் கடைசியில் ஒரு விஷயம் புரிஞ்சுது. நாம் எதுக்காக முடி காணிக்கையெல்லாம் கொடுப்போம்? அதிகபட்சம் வந்து சாமிக்கு முடி குடிக்கிறதா இருந்தால் முடி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்காக வந்து வீட்டில் முடி வெட்டக்கூடாது சொல்கிறதுக்காக அப்போ முடி வளர்த்து முடி காணிக்கை கொடுப்போம். இல்லை ஏதோ ஒரு வேண்டுதல் இருந்திருந்தால் அந்த மாதிரி பண்ணுவோம். இல்லை வீட்டில் இருந்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம முடி காணிக்கைகள் வந்து கொடுப்போம். ஆனால் இப்போ கொடுக்குற முடி காணிக்கைகள் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள ஒருத்தராக வந்து நினைக்கிறாங்க ஒருத்தரை. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் இதை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கே நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ண மாட்டோம், ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டு ஆள் இல்லை, ஆனால் அவங்க வீட்டில் ஒருத்தராக நினச்சி இதை வந்து பண்ணிகிட்ருக்காரு. எல்லாரும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் இதை பண்ணிகிட்ருக்காங்க, தினம் தினம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருத்தர் ஒரு முறை இல்லை, 2-3 முறை கூட இதை பண்ணிகிட்ருக்காங்க முடி காணிக்கையை கொடுக்குறதா. எங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களோட இப்போ இருக்கிற இடத்துக்கு தான் போயிருந்தோம். அவரோட கட்சி ஆஃபீஸ் தான். ஸோ அவரை பார்க்குறதுக்காக நான் நேரில் ஒரு டைம் போனோடனே அங்கே இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருந்தது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் அவங்க மேலே ஒரு முக்கியமான ஆளை இழந்துட்டாங்க அப்படின்றதுல வந்து இதுலேருந்து நல்லா தெரிஞ்சிருக்கு, பார்க்கும்போதே புரிஞ்சுது எனக்கு. ஸோ இப்போ இவங்க பார்த்துட்ருக்க வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்காக, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காக வந்து தொண்டர்கள் அவரோட நண்பர்களாக இருந்து முடி காணிக்கைகளை செலுத்திட்டு வர்றாங்க. இது அவங்களுக்கு விஜயகாந்துக்கு செய்கிற மரியாதையாகவும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதை வந்து நான் கேப்சர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வாய்ஸ் ரெக்கார்டோடு என்னால் முடிஞ்சு பேசி அப்லோட் பண்ண முடிஞ்சுது. ஸோ இதுக்கு அவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக வந்து சல்யூட் பண்ணி ஆகணும். முக்கியமாக விஜயகாந்த் சார் அவர்களுக்கு வந்து முக்கியமாக சல்யூட் பண்ணி ஆகணும். ஏன்னா அவர் இருக்கிறப்ப நமக்கு எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருந்ததுன்னு தெரியல, ஆனால் இல்லாதப்ப எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகுதுன்றது வந்து எல்லாருமே ரீசெண்ட் டைம்ஸ் அந்த லாஸ்ட்டு 2 வீக்ஸாக தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 12-13 நாள், 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பயும் வந்து நிறைய பேர் அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து அங்கே வந்து அவரை நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து முடிக்காணிக்கைகளை செலுத்திட்டு வராங்க கண்டினியூஸாக. ஸோ இது வந்து தினம் தினம் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் விஜயகாந்த் அவர்களை இருக்கும்போது பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. அப்படி பார்த்துருந்தா இப்போ இறந்ததுக்கப்புறம் அவர் இருந்த இடத்துக்கு நீங்கள் போய் ஒரு முறை பாருங்கள், உங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து இத்துடன் முடிக்கிறேன். இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகான்.